வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நிறைய தோழிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே பிசிஓடி, கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல் போகிறது. இது ரெண்டுமே இல்லாத தோழிகளுக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் ரொம்பவே வந்து மெல்லியதாக இருக்கும். நீங்கள் karbam அடையிறதுக்கு இந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு தடையாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு ரெமிடி நிச்சயமாக உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம்தான். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்னும் karbam தொடர்பான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி karbam அடைந்த எவ்வளவோ தோழிகள் பயன்படுத்திய ஒரு முக்கியமான பொருள்னா அது வந்து வெந்தயம் தான். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அமிர்தம் அப்படின்னா வெந்தயமாக தான் இருக்க முடியும். ஏன்னா கருப்பை சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்கிறதுல வெந்தயம் ஒரு சிறந்த மருந்தாக, சிறந்த உணவுப் பொருளாக வந்து இருக்குது. ரெகுலராக வெந்தய வாட்டரை எடுத்துக்கிட்டு வரும்பொழுது பிசிஓடி ப்ராப்ளம் படிப்படியாக குறையிறத நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த வெந்தயத்தை நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இதோடைய செயல்பாடு துரிதமாகும். அதாவது வேகமாக நமக்கு இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ வெந்தய டீ நிறைய தோழிகள் வந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் வெந்தயத்தை முளைக்கட்டி எடுத்துக்கும் பொழுது இன்னும் நமக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதுவும் முக்கியமாக பீரியட்ஸ் டைமில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும், கருப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கும், கருமுட்டையில் அதாவது நல்ல ஆரோக்கியமான கருமுட்டையை வளர வைக்கிறதுக்கும், எண்டோமெட்ரியல் லைனிங்கை சரியான அளவில் வளர வைக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய பீரியட்ஸ் டைமில் ஃபஸ்ட்டு 3 டேஸ் அல்லது செகண்ட் டேலேருந்து ஒரு 5th டே வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஒரு 15 முளைக்கட்டிய வெந்தயம் எடுத்தோம் அப்படின்னாலே போதுமானது. அந்த வெந்தயத்தை எடுத்து ஒரு டம்ளர் மோரில், நிச்சயமாக மோரில் தான் குடிக்கணும். மோரில் 15 முளைக்கட்டிய வெந்தயத்தை சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி இதை வந்து காலையில் எம்டி ஸ்டமக்லேயோ இல்லை உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் முடித்து ஒரு அரை மணி நேரம் கழித்தோ எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கருப்பை வந்து நல்ல குளுமை தன்மையை வந்து அடையும். கருப்பையில் இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குகளும் வெளியாகும். இதில் இருக்கக்கூடிய fibre, phyto oestrogen, vitamin A இது எல்லாமே உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சியை ஃபஸ்ட் நாள்லேருந்தே நல்லா வளர வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ரொம்ப நாளாக பிசிஓடி ப்ராப்ளம்னால பாதிக்கப்பட்ட பெண்கள், அதே சமயத்தில் இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால பாதிக்கப்பட்ட பெண்கள் உங்களுடைய ஒவ்வொரு பீரியட்ஸ்லேயும் இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். ரொம்ப நாளாக ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தோழிகள் வெந்தய வாட்டர் எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, உங்களுடைய பீரியட்ஸ் டைமில் ஒரு முறை இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய uterus க்கு ஒரு பெஸ்ட் ரெமிடியாக, உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ரெமிடியாக இது வந்து இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கிறதுலையும், உடலில் தேவையில்லாத தேங்கி இருக்கக்கூடிய கட்டிகள் மற்றும் கொழுப்புகளை கரைக்கிறதுலையும் வெந்தயம் பெரும் பங்கு வகுக்குது. அதனால தான் இதை வந்து ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக நம்ம வந்து பார்க்குறோம். உடலில் தேவையில்லாத கட்டிகள் மாதிரி தான் நமக்கு இந்த பிசிஓடி ப்ராப்ளமும். ஸோ அதையும் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும், அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு சதையை குறைக்கிறதுக்கும் வெந்தயம் ரொம்பவே நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. வெந்தய வாட்டர் தொடர்ச்சியாக எடுத்துக்கக்கூடிய தோழிகளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ஒரு 1 மந்த் எடுக்கும் பொழுதே இடுப்பை சுற்றி உள்ள சதை வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு கொழுப்பை குறைக்கிறதுக்கும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது தான் இந்த வெந்தயம். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.